முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகா சரணம். தொடர்ந்து Veedhi Ulaa யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திருவடுகூர் என்று அழைக்கப்படும் மிக அற்புதமான ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற ஒரு திருப்புகழ். அரி அயன் அறியாதவர் என தொடங்கும் இந்த திருப்புகழிலே, சிவக்குமாரரே எனது பாதக மலங்கள் அகல உனது பாத கமலங்களில் நான் சேர அருள் புரிய வேணுமையா என்று அடியேனின் தேவரீரது திருப்பாத கமலங்களை தொழுது உய்ய திருவருள் புரிய வேணுமையா என்று எனது பாதக மலங்கள் அகல, எனது பாதக மலங்கள் அகல முருகா உனது பாத கமலத்தை பற்றி தினம் தினம் தொழுது அழுது தொழுது உனது திருப்புகழை தினம் தினம் தியானம் செய்ய, தினம் தினம் உச்சரிக்க, தினம் தினம் நினைத்து தினம் தினம் ஓத அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் வடுகூர் வாழ் ஆனந்த முருகனுக்கு அரகரோகரா.
Ariyayan ariyadhavar எரி புரமூனது புகநகையே வியநாதர் அவிர்சடை மிசையோர் வனிதையர் பதிசீரழலையும் மழுநேர் பிடிநாதர் வரைமகள் ஒரு கூருடையவர் மதனாகமும் விழ விழியே வியநாதர் மணமகிழ் குமரா என உனதிருதாள் மலரடி தொழுமாறருள்வாயே. மணமகிழ் குமரா என உனதிருதால் மலரடி தொழுமாறருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அமரர்கள் ஈகல் நீ ரசூரர்கள் சீரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. வரிசையோடொரு மாதினை தருவனமே மருவி ஓர் கூற மாதனை வேடாம். மலைகளில் மகிழ்வாய் மருவினல் வடுவூர் வருதவ முனிவோர் பெருமாளே. மணமகிழ் குமரா என உனதிருதால் மலரடி தொழுமார் அருள்வாயே. மலைகளில் மகிழ்வாய் மருவினல் வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே. மலரடி தொழுமார் அருள்வாயே. இருதால் மலரடி தொழுமார் அருள்வாயே. உனதிருதால் மலரடி தொழுமார் அருள்வாயே.
வடுகூருரை பெருமாளுக்கரகரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். அரிய கிரௌஞ்சமலை இரு பிளவாகும்படி செய்த வேலாயுத தெய்வமே, ஒப்பற்ற மயில் மீது ஏறி உலகை வலமாக வந்த மயில் வாகன பெருமாளே, தேவர்களின் பகைவர்களாகிய பெரும் அசுரர்கள் தலைகள் மீது வேலை விடுத்து வேகமாக விடுத்தருளிய வேலாயுத தெய்வமே, வரிசையாக வளர்ந்திருந்த சிறந்த திணை பயிர்கள் உள்ள காட்டிற்கு விரும்பிச் சென்று ஒப்பற்ற குரமகளாகிய வள்ளி நாயகியை அணைந்த வள்ளி நாயகனே, வள்ளி மணவாளனே, மலை இடங்களில் மகிழ்வோடு எழுந்தருளியிருக்கும் தெய்வமே, அடியார்க்கு எளிய முருகனே, குன்றுதோறாடல் குமரனே, விரும்பி தவம் புரிகின்ற முனிவர்கள் வாழ்கின்ற நல்ல வடுகூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்க தெய்வமே, அடியார்க்குள் உறையும் தெய்வமே, திருமாலும் பிரமனும் அடிமுடி காண முடியாதவர், முப்புறங்களும் வெந்து அழிந்தபடியாக முன் முறுவல் புரிந்த தலைவர், திருச்சடையில் மீது பொருந்தி உள்ள ஒப்பற்ற கங்கை நங்கையின் தலைவராக விளங்குபவர், சீறி எரிகின்ற நெருப்பையும் மழு ஆயுதத்தையும் நேராக திருக்கையில் ஏந்திய தலைவர், மலைமகளாகிய பார்வதி தேவியை தனது திருமேனியின் ஒரு பாகத்தில் உடையவர், மன்மதனின் உடல் சாம்பலாக விழ நெற்றிக் கண்களை ஏவிய தலைவர், அத்தகைய சிவ பரம்பொருள் மனம் மகிழும் குமார கடவுளே, சிவ பரம்பொருள் மனம் மகிழும் குமார கடவுளே என்று கூறி தேவரீரது மலர் பாதங்களை அடியேன் தொழுமாறு அருள் புரிய வேணுமையா என்று எங்களுடைய பாதக மலங்கள் வேரோடு அழிய குருநாதா உமது பாத மலர் கமலத்தை நாங்கள் தினம் தினம் தொழுமாறு அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழுடன் பழகுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் வடுகூர் வாழ் அனந்த முருகனுக்கு அரஹரோஹரா.